வணக்கம். இன்றைய செய்திகளின் தொகுப்பு. விக்கிரவாண்டி சட்டமன்ற தொகுதியின் பிரம்மாண்டமான வெற்றிக்கு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களுக்கு பாராட்டுக்கள். விக்கிரவாண்டி தொகுதி மக்களுக்கு நன்றியை தெரிவித்தார் கொங்குநாடு மக்கள் தேசிய கட்சியின் பொதுச் செயலாளரும் திருச்செங்கோடு சட்டமன்ற உறுப்பினருமான ER ஈஸ்வரன் அவர்கள். கள்ளச்சாராயம் தயாரித்து விற்றால் ஆயுள் தண்டனை மற்றும் 10 லட்சம் ரூபாய் அபராதம் விதிக்க வழிவகை செய்யும் தமிழக அரசின் சட்டத்திருத்த மசோதாவிற்கு ஆளுநர் RN Ravi ஒப்புதல். கர்நாடகாவின் காவிரி பாசன பகுதியில் 28% தண்ணீர் பற்றாக்குறை உள்ளது. கர்நாடகாவின் வலியுறுத்தலை மீறி ஒழுங்காற்றுக்குழு தண்ணீர் வழங்க பரிந்துரை செய்துள்ளது. அதனால் தமிழகத்திற்கு காவிரியில் தண்ணீர் திறக்க முடியாது என கர்நாடக முதல்வர் சித்தராமையா தெரிவித்துள்ளார். அமைச்சர் துரைமுருகன் சென்னை அப்போலோ மருத்துவமனையில் அனுமதி. ரத்தத்தில் சர்க்கரையின் அளவு குறைந்ததால் உடல் சோர்வு ஏற்பட்டதை அடுத்து மருத்துவ பரிசோதனை செய்யப்பட்டதாக தகவல். தமிழகத்தின் 7 இடங்களில் 100 டிகிரி ஃபாரன்ஹீட்டை தாண்டி பதிவான வெப்பம். கரூர், பரமத்தி, மதுரை மற்றும் வேலூரில் நேற்று 103 டிகிரி வெயில் பதிவு. யோகா இயற்கை மருத்துவ படிப்புக்கு விண்ணப்பிக்கும் அவகாசம் ஜூலை 22ஆம் தேதி வரை நீட்டிக்கப்படுவதாக இந்திய மருத்துவம் ஓமியோபதி துறை அறிவிப்பு. 5 ஆண்டுகள் கொண்ட இப்படிப்புகளுக்கு சென்னை அரும்பாக்கம், செங்கல்பட்டில் உள்ள கல்லூரிகளில் 160 இடங்களும், 17 தனியார் கல்லூரிகளில் 800க்கும் மேற்பட்ட இடங்களும் உள்ளன. tnhealth.tn.gov.in என்ற இணையதளத்தில் விண்ணப்பிக்கலாம். இத்தாலி மெசினா ஜலசந்தி கடலில் இருந்து சிசிலி வரை 3.6 கிலோமீட்டர் தூரத்திற்கு அமைக்கப்பட்டுள்ள கயிற்று பாலத்தில் சுமார் 2.7 கிலோமீட்டர் வரை கடந்து சாதனை படைத்தார் எஸ்டோனியா நாட்டைச் சேர்ந்த தடகள வீரர் ஜான் ரூஸ். 2.57 மணி நேரத்தில் இவர் இந்த தூரத்தை கடந்துள்ளார். கடலுக்கு மேல் 100 மீட்டர் உயரத்தில் இந்த பாலம் உள்ளது குறிப்பிடத்தக்கது. இவர் நடந்து கொண்டே இதை வீடியோ பதிவும் செய்துள்ளார். ஜப்பான் யமகட்டா மாகாணத்தில் வசிக்கும் மக்கள் ஒரு நாளைக்கு ஒரு முறையாவது சிரிப்பதை கட்டாயமாக்கி சட்டம் இயற்றப்பட்டது. மேலும் ஒவ்வொரு மாதத்தின் 8வது நாளை சிரிப்பு தினமாக கடைபிடிக்க அறிவுறுத்தல். தினமும் சிரித்தால் மன அழுத்தம், பதற்றம் குறைந்து ஆரோக்கியமான வாழ்விற்கு வழிவகுக்கும் என்ற யமகட்டா மருத்துவ பல்கலைக்கழக ஆய்வை அடிப்படையாக கொண்டு நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளது. ஜம்மு காஷ்மீரில் துணைநிலை ஆளுநருக்கு கூடுதல் அதிகாரங்களை வழங்கும் வகையில் சட்டத்திருத்தம் செய்தது மத்திய அரசு. IAS, IPS அதிகாரிகள், நீதிபதிகள் நியமனம் மற்றும் இடமாற்ற அதிகாரத்தை ஆளுநருக்கு வழங்கி நடவடிக்கை.
உலக ஸ்கை டைவிங் தினத்தை முன்னிட்டு ஹரியானாவின் நர்னால் என்ற இடத்தில் ஸ்கை டைவிங் செய்த ஒன்றிய சுற்றுலாத்துறை அமைச்சர் கஜேந்திர சிங் ஷெகாவத். இந்திய வீரர்கள் மூன்று வித கிரிக்கெட் ஃபார்மேட்களுக்கும் முக்கியத்துவம் தர வேண்டும். குறிப்பிடப்பட்ட வீரரை ஒரு ஃபார்மேட்டில் விளையாட வைப்பதற்காக அவரை மற்றவற்றில் இருந்து தவிர்க்கப் போவதில்லை. எனக்கு அதில் பெரிய நம்பிக்கையும் இல்லை. குறிப்பிட்ட ஒரு வீரரை காட்டிலும் அணியின் நலனே முக்கியம். இங்கு அணிதான் எல்லாம் என இந்திய அணியின் தலைமை பயிற்சியாளர் கௌதம் கம்பீர் ஓபன் டாக். இத்துடன் செய்திகள் நிறைவடைகிறது. மேலும் இதுபோன்ற செய்திகளுக்கு KMDK live சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.